रमेश okay. okay. <laughs> மீடியா அண்ணா எல்லோருமே எல்லாருமே நன்றி தேங்க்யூ இன்னைக்கு வந்ததுக்கு அண்டு எங்களுக்கு எப்பவுமே எங்களுக்கு எப்போவுமே இந்த படம் ஃபுல்லாக இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து படம் பார்த்து இங்கே நீங்கள் இருக்கிறதே எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு தேங்க்யூ அஸ் அ ப்ரொடியூசர் நீங்கள்லாம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த படம் வந்து மக்கள் எல்லாருக்குமே நாளைக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி படம் வேர்ல்டு வைஸ் வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது சினிமாஸில் கண்டிப்பாக தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் நாங்கள் ஒரு சின்ன ஒரு குடும்பம் தான் நாங்கள் எல்லாருமே எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு படம் எடுத்திருக்கோம் உங்க நீங்க பார்த்து ரசிக்கணும்ன்றதுக்காக எடுத்திருக்கோம் நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணி எங்களுக்காக தியேட்டர்ஸ்க்கு வருவீங்கன்னு நம்புறேன் தேங்க்யூ அது தைரியமா பேசும் ஃபர்ஸ்ட் டைம் பிரஸ் மீட் அத நான் யோசிக்கல என்னடா லைட்டா நடுங்கறாலே ஆல்னு பார்த்தா பிரஸ் மீட் பேசனது இல்ல எல்லாருக்கும் வணக்கம் நான் இதுல ஒரு சின்ன போஷன் நான் வர்க் பண்ணிருக்கேன் மேம் கூட மேம் கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலா மேம் ரொம்ப தேங்க்ஸ் மேம் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி ஜோவிகாவுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப மெச்ச்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க இந்த படம் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக என்னோட ஃபஸ்ட்டு படம் அடுத்த படமும் நான் கம்மிட் ஆகி நல்லா பண்ணிட்டு இருக்கேன் அவங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும் டீம் இவர் கேமராமேனு இவர் வந்து அந்த சிவராத்திரி சாங்கெல்லாம் இவர் எடுத்தார் ஸோ படத்தில் மொத்தம் மூணு கேமராமேன் ஒரு ஒரு ஊருக்கும் அந்த சித்தூர் இது போர்ஷன் ஒரு கேமராமேன் விஷ்ணு பண்ணாப்பில் அப்புறம் தாய்லாண்டு பண்ண போர்ஷன் எல்லாமே ராஜா பாண்டிங்கிற கேமராமேன் இவர் வந்து துபாய் போர்ஷன் அண்ட் அந்த சிவராத்திரி சாங் எல்லாம் எடுத்தாரு தேங்க்யூ தேங்க்யூ கபில் எல்லாருக்கும் வணக்கம் என் சொந்தகளாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம் என்ன விந்தா ஆக்சுவலா அந்த படம் ஜாலியா டூர் போற மாதிரி தான் போனோம் அதே மாதிரி டூர் போன மாதிரி தான் படம் எடுத்தது இந்த படத்தோட டைரக்டர் வந்து கையில பேப்பரே வச்சுக்கல அப்படியே அந்த ஸ்பாட்ல இதான் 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 அப்படி பண்ணி ஒரு ஒரு அழகா ஒரு எப்படி ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு படம் வந்திருக்கு ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள்லாம் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியும் டெக்னீஷியன் எல்லாம் அதான் சொன்னாங்க மூணு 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 ஷெடியூலில் மூணு கேமராமேன் மாத்திர மாதிரி அடிக்கடி ஆர்டிஸ்டை மாட்டிக்கிட்டே இருப்பாப்ல அதே மாதிரி சொல்லி ஆனால் இந்த படம் நல்லா வந்திருக்கு ஸோ இந்த படத்தை எல்லோரும் தியேட்டரில் வந்து பாருங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அரேஞ்ச் பண்ண நம்ம நிக்கல் அண்ணன் அவர்களுக்கு நன்றி உங்க அனைவருக்கும் நன்றி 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 அவங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் அஸ்லாம் வலைக்கம் நான் உங்க ஷக்கீலா ஃபைன் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன் ஏன்னா பர்டிகுலராக மீடியா முன்னாடி மீடியா கூட உட்காந்து பார்க்கணும்னு நினைச்சேன் அதனால தான் நான் இன்னைக்கு பார்க்குறேன் அண்ட் நான் நடித்ததெல்லாம் மறந்து போய் உண்மையிலேயே நான் என்னோடய கேரக்டரே எனக்கு தெரியல அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது படம் ஃபுல்லாக பார்க்கும்போது ஹோப்ஃபுல்லி நீங்களாம் பார்த்தீங்க உங்களுக்கு பிடிச்சிதான் நீங்கள் தான் முதல்ல எங்களுக்கு சொல்லணும் அண்டு முக்கியமாக சொல்ல போகணுன்னா நாங்கள்லாம் இங்கே தான் இருக்கோம் எங்களெல்லாம் மறந்துட்டாங்க நிறைய கம்பெனிஸில் ரொம்ப வருத்தமான விஷயம் நான் ஃபஸ்ட்டு ஜோபிகாக்கும் ஆஸ் எ ப்ரொடியூசர் அண்டு வனிதா ஆஸ் எ ட நான் முதல்ல உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நிறைய பேரை மறந்து போனவங்களை இந்த படத்தில் நம்மளால் பார்க்க முடியுது இன்க்ளூசிவ் ஆஃப் மீ அந்த ஒரு விஷயத்தில் தமிழ் நடிகர்களுக்கு தமிழில் வாய்ப்பு ரொம்ப கம்மி இந்த மாதிரி படங்கள் வனிதா நிறைய பண்ணணும் அதில் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கணும் அண்ட் தேங்க்யூ வெரி மச் வனிதா தேங்க்யூ நிக்கில் சார் இதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு தேங்க்யூ ஆல் யூஸ்வலாக நிறைய பேசுவேன் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது நான் எதுக்குமே தயங்க மாட்டேன் பிரச்சனைகளுக்கோ விமர்சனங்களுக்கோ என்ன ஒரு சுச்சுவேஷன்னாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் எங்கேருந்தோ வரும் எப்போவுமே வரும் சூழ்நிலை சந்தர்ப்பம் நம்மளை சுற்றி இருந்த மனிதர்கள் இதெல்லாம் தான் காரணம் இந்த படம் ஆரம்பிக்கிறது தமாஷா தான் ஆரம்பித்தோம் அது அப்படியே உருவாச்சு அது அப்படியே நடந்துச்சு எல்லாருமே ஒரு ஒருத்தராக உள்ளே வந்தாங்க எனக்கு சின்ன சின்ன டிஃபிகல்டிஸ் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் எல்லா ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் ஃபேஸ் பண்ணக்கூடியது கொஞ்சம் வெளிநாடு போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்திருக்கலாம் பணம் பற்றாக்குறை வரும் திடீர்னு பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடும் ஏன்னா நம்ம வெளிநாட்டில் ஷூட்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய வந்தது ப்ரொடியூசர் ஆஃப்கோர்ஸ் ஜோவிகா வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க இதெல்லாம் நாங்கள் பேசிட்டோம் இது எல்லாருமே பண்ணுறது தான் பட் இன்னைக்கு இங்கே உங்கள் முன்னாடி எஸ்பெஷலி எனக்கு நான் ஆக்சுவலி வந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் எனக்கு ஒரு புது ஒரு புது அனுபவம் என்னென்னா இந்த படத்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் எப்போவுமே சின்ன விஷயம்னா கூட நான் வந்து பதட்டம் ஆவேன் எனக்கு கோவம் வரும் சுருக்கனு கோவம் வரும் வென் இட் இஸ் வென் இட் இஸ் நாட் ரைட் எனக்கு இமிடியேட்டாக கோவம் வரும் ரியாக்ட் பண்ணுவேன் ஆனால் இந்த ஒரு படம் ஆரம்பித்து இன்றைக்கி இங்கே ரிலீஸில் நான் இங்கே நிற்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கும் இன்னமும் உங்களை பார்த்துட்டும் நான் சில விஷயங்கள் போய் பண்ணணும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் பண்ணுறது தான் பணம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி சப்போர்ட் பலம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி ஆனால் வந்து நாங்கள் நாங்களே எங்களுக்கு சப்போர்ட் நடிகர்கள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே என்னோடய குடும்பம் தான் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வராத ஒரு ஒருத்தரும் வரலைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்குது என்ன ஏது அவ்வளோ ஒரு அன்பு எல்லாருமே இந்த படத்தில் நடித்தவங்க என் மேலே ஜோவிகா மேலே ஜோவிகாக்காக ஜோவிகாக்காக அப்படின்னு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு கொண்டு வர என்னோடய ரெண்டு தம்பிங்க பாலா சதீஷ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் மோர் தென் என அக்கா தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க ஸோ அந்த விதத்தில் இந்த ப்ரொடக்ஷனில் கூட எனக்கு டெக்னிஷியன்ஸ் என்னோடய எடிட்டர் என்னோடய கேமராமேன்ஸ் எல்லாருமே நான் ஒருத்தரை விட முடியாது டெக்னிக்கல் கலசாஸ் ஸ்டுடியோஸ் நரேஷ் அந்த மாதிரி எல்லாருமே ஒரு பிரதர்ஸ் மாதிரி ஒரு ஃபேமிலியை விட ஜாஸ்தி பணம் கொடுத்தா தான் வேலை வாங்க முடியும் ஆனால் அதை தாண்டி எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ விஷயங்களை எனக்காக சப்போர்ட் பண்ணாங்கன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்னை சுற்றி இருந்தவங்களுக்கு தெரியும் நிக்கில் நிக்கில்லாம் வந்து எப்படின்னா காட்ஸ் கிஃப்ட்டு எனக்கு உங்களுக்கெல்லாம் நிக்கில் முருகன் வந்து ஒரு பிஆர்ஓவாக தெரியும் பட் எனக்கு நிக்கில் வந்து எப்படின்னா சின்ன பிள்ளைங்க நான் வந்து ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியில் வந்தப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு மேனேஜராக சேர்ந்து எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ ஊருக்கெல்லாம் வந்து இந்த நம்ம அப்போல்லாம் வந்து மூட்டை மூட்டையாக வரும் லெட்டர் நிக்கிலுக்கு தான் தெரியும் எனக்கு எவ்வளோ லவ் லெட்டர் வரும்னு அவ்வளோ மூட்டை மூட்டையாக வரும் ஃபோட்டோவெல்லாம் சைன் பண்ணி அனுப்புறது எல்லாமே நிக்கில் அந் இருந்து எனக்கு நிக்கில் ஃப்ரெண்டு நண்பன் இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு விஷயம் யாருமே வந்து எதுவுமே டிமேண்ட் பண்ணாமல் கமெண்ட் பண்ணாமல் இந்த படம் நல்லா வரணும்னு நீங்கள் மீடியா அந்த ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணது நான் வந்து ஒரு தமாஷா ரிலீஸ் பண்ண ரியாக்ஷன் என்ன வரும்னு பார்த்தேன் ஆனால் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு நான் வந்து பல கோடி ரூபாய் ச செலவு பண்ணி எனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிறத தாண்டி இந்த படத்துக்கு மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டருங்கிற படம் ராபர்ட்டும் வனிதாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை உலகத்துக்கே வந்து கொண்டு போய் சேர்த்த இந்த மீடியா உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் தலை வணங்குறேன் தலை வணங்குறேன் ரொம்ப ரொம்ப நன்றி அதை தாண்டி இப்போது இந்த சுச்சுவேஷனில் இங்கே போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது ஏன்னா ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன் எனக்கே தெரியும் பணம் ஓகேங்க பணங்கிறது வந்து இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் நாங்களும் எல்லோருமே பார்த்துட்டோம் எல்லாருமே பார்த்துட்டோம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறோம் பண்ணிரலாம் சமாளிச்சிடலாம் இங்கே ஒரு பொண்ணு இருக்கா அவள் வந்து கடனை வாங்கி திருப்பி கொடுக்கும்போது கூட என் படம் சம்பாரிச்சிரும் அதை வச்சு நான் கட்டிடுறேன்னு அந்த புள்ள சொல்லவே இல்லை ஏன்னா சினிமாவை பற்றி நமக்கு தெரியும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்களுக்கு அதை பிடிச்சி மக்கள் தேட்டருக்கு வந்து இதெல்லாம் இருக்குது அதை தாண்டி நாங்கள் மக்களுக்காக இந்த விஷயம் பண்ணணும் கொண்டு போய் சேர்க்கணும் ஒரு விஷயம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் பாருங்களேன்றது உங்களோட இது உங்களோட சப்போர்ட்டில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்க ட்ரை இருக்கோம் இப்போவும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அது வந்து நான் நான் நடிக்க போகிறேன் நான் வேலை செய்ய போகிறேன் நான் கொடுத்துட்றேன் அந்த காசை நான் அந்த பொண்ணு அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கா அதே மாதிரி மகேந்திராஜி ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பில்லர் ஆஃப் சப்போர்ட் இந்த படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க அவரும் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒரு ஒன் டே தான் நடிச்சிருப்பாரு ஆனா அவ்வளோ போர்ஷன் நான் எடுத்திருக்கேன் அதில் எல்லாருமே அனுமோகன் சார் வாசுக் எல்லாருமே ஸோ இது என்ன நான் சொல்ல வரேன்னா எந்தெந்தோ இருந்து எதேதோ பாஷையிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து படம் நடிக்கிறாங்க எடுக்கிறாங்க டப்பிங் படங்களும் இங்கே ரிலீஸ் ஆகுது உங்களுக்கு பிடிச்சதுன்னா வந்து ஒரு பாட்டு அது ராஜா சார் எப்போவோ போட்ட பாட்டு ஒரு படத்தில் வந்தது அந்த பாட்டு திடீர்னு பார்த்தா அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுது எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுங்கிறது உங்களாலையும் சொல்ல முடிய மாட்டேங்குது எங்களால் சத்தியமாக சொல்ல முடிய மாட்டேங்குது மக்களுக்கு அந்த டைமில் என்ன கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் இது ஒரு மிக பணிவான ஒரு முயற்சி கூட்டு முயற்சி எல்லாருமே தமிழ் நடிகர்கள் தமிழ் நாட்டில் உக்காந்து இங்கே இன்ட்ரடியூஸ் ஆகி இங்கே நடித்து இங்கே தான் நாங்கள் இன்னும் டேக்ஸ் பே பண்ணிவிட்டு எல்லாருமே இங்கே இருக்கோம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஆனால் வந்தாரை மட்டுமே வாழ வைக்கும் தமிழ்நாடு ஆக்கிடாதீங்க தயவு செஞ்சு நான் கை கூப்பி கேட்குறேன் தமிழ் மக்களே வந்து படத்தை ஒரு வாட்டி தேட்டரில் வந்து பாருங்கள் என் மேலே எவ்வளோ நான் அன்பு வச்சுருக்கீங்க எனக்கு இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களோட அன்பு மீடியாவோட அன்பு மட்டும்தான் என் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் தயவு செஞ்சு தியேட்டர்ஸ்க்கு வாங்க ரொம்ப எமோஷனலா இருக்கு ஏன்னா ஒரு டைரக்டருங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது மிகப்பெரிய பொறுப்பு எடுத்திருக்கேன் ஆனா நான் தப்பு பண்ணியிருக்கலாம் ரைட்டு பண்ணியிருக்கலாம் இது ஃபஸ்ட் அட்டம் இது வந்து என்னை வந்து கட்டுப்படத்த படுத்தாது பட் அதே சமயத்துல அதை நான் தப்பு பண்ணியிருக்கேனா ரைட்டு பண்ணியிருக்கேனான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு மீடியா ஆகிய உங்களுக்கு கண்டிப்பா அந்த உரிமை இருக்குது விமர்சனங்களை எழுதுங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை சேர்த்துருங்க அது நல்லா எழுதுங்க இல்லை குறைய கூட எழுதுங்க மக்கள் வந்து என்ன இப்படி எழுதி இருக்காங்களே வந்து பாருங்க அந்த பணம் உங்களுக்கு பெரிய பணம் தான் ஆனா அந்த பணம் இல்லை அப்படின்னா சினிமாவே இல்லை தயவு செஞ்சு பெரிய படங்களுக்கு மட்டும் வரவேற்பு வருது ஓப்பனிங் வருது படம் நல்லா இல்லை அப்படின்ட்டு உடனே போயிடுது பஸ் போயிடுது ஹீரோ பட படங்கள் எவ்வளோ கோடி லாஸ் ஆகுது ஆனால் நாங்கள் வந்து ஹீரோ படம் எடுக்கலை ஒரு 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 நியாயமான பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்கோம் நீங்கள் ஒரு வாட்டி தேட்டருக்கு வந்தீங்கன்னாலே நாங்கள் பொழைச்சிப்போம் தயவு செஞ்சு வந்து பார்த்துட்டு உங்களோட வி விமர்சனங்களையும் கமெண்ட்ஸும் கண்டிப்பாக கொடுங்க அதான் சொல்கிறேனே உங்கள் அன்பு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் பணம் காசுன்றது இவ்வளோ சம்பாதிக்கணுன்றதுக்கு இந்த படத்தை எடுக்கலை உண்மையாக லாஸை பற்றி யோசிக்கலை வருமா திரும்பின்றது யோசிக்கல ஏன்னா உடம்புல தெம்பு இருக்குது மனசில் திடம் இருக்குது

அது கண்டுபிடிச்சிங்களா நான் தான் ஆமாம் அது வந்து எனக்கு எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது ஆமாம் அது வந்து நான் பிறந்து ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே ஒன்றரை வயசு இருக்கும் போது வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் எங்கள் அப்பா அம்மா ஆரம்பிச்சிது சென்டிமெண்ட்டாக ஸோ அதில் வெற்றி தோல்வி எல்லாமே பார்த்துருக்காங்க ஆனால் வந்து எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமலையும் அதில் தான் எடுத்தேன் பட் அந்த ப பர்டிகுலர் அந்த ஓப்பனிங்கில் பூஜை பண்ணது வந்து அந்த வீடியோ இல்லை பட் அது ரீசண்டாக தான் எங்களுக்கு கிடச்சிது இது வந்து ப்ரொடியூசர் அடம் பிடிச்சி அதை எப்படியாவது கரெக்ஷன் பண்ணி ஏன்னா அது கொஞ்சம் இதுக்கு மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஒரிஜினல் வீடியோ கிடைக்கல பட் அது என்னோட டிஐ ஆர்டிஸ்ட் ரகு சரை ரொம்ப தேங்க் பண்ணும் அவ்வளோ சின்சியராக எனக்காக ஒர்க் பண்ணாங்க அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காங்க ஸோ அவர் வந்து அதை ரெடி பண்ணி அதை பண்ணது வந்து எனக்கு ஐ திங்க் அந்த ஆடியோட கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் ஜோவிகா தான் கண்டிப்பாக ஆனஸ்டா சொல்லணும்னா எல்லாருமே பிஸியா இருக்காங்கம்மா இன்னைக்கு கூட பாருங்க யார் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ வராங்க அவர் இப்போ கூட அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் ஒரு நாலஞ்சு நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபாகவே இருக்கு ஏதோ நம்ம படத்தோட ஓவர்சீஸ்க்கு பேசுகிறதுக்கு எனக்கு கால் பண்ணாங்க உங்க நம்பரை இப்போதான் கஷ்டப்பட்டு வாங்கினேன் பிகாஸ் நான் ராபர்ட்டுக்கு அடிச்சா நாலஞ்சு நாள் ஆஃபாக இருக்கேன்னு சம்திங் இஸ் ஐ திங்க் ஒர்க் இஸ் ஆல்சோ கோயிங் சம்திங் பர்சனல் ஆல்சோ பட் அதை தாண்டி வந்து ராபர்ட்டோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளைமேக்ஸ்லாம் வந்து ராபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஐ திங்க் ரொம்ப உள்ளிருந்து நடித்தது வந்து நான் உணர்ந்தேன் அந்த ஃபீல் உங்களுக்கும் இருந்துச்சான்னு தெரியல பட் ஐ ரியலி லைக் டிஸ் பர்ஃபாமன்ஸ் ஏன் பெண்களும் அடல்ட்ஸ் தானே அதான் நான் சொன்னேன் ஒரு பெண் டைரக்டர்னா உடனே வந்து நான் வந்து ஒரு காந்தி மாதிரி இந்திரா காந்தி இது மாதிரி ஒரு படம் எடுக்கணும் ஒரு ஏன்னா ஒரு இன்ஸ்பைரிங் லேடி அப்படிதான் எடுக்கணும்னு இல்லை நான் கமர்ஷியல் படம் தான் எடுத்திருக்கேன் எனக்கு வந்து மக்கள் பார்க்கணுங்க என்ஜாய் பண்ணுங்க என்டர்டெயின் பண்ணணும் நான் எடுத்த கதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தளம் வந்து நாற்பது வயசுல ஒரு கப்பல் புருஷ முன்னாட்டி கதைனாலே கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் கில் இல்லைன்னா அதில் எனக்கு அது ஏன்னா நான்லாம் வந்து பாக்யராஜ் சார் படங்கள்லாம் அந்த காலத்திலே நான் இவ்வளோ ரசிச்சிருக்கேன் முந்தானை முடிச்சு தாவனிக் க கனவுகள் இந்த மாதிரி நிறைய படங்கள் சில சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபன்னியாக இருக்கும் ஸோ அதே நம்ம இப்போது ரீமேக் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வேற லெவல் போயிட்டாங்க அவங்க ஸோ நம்ம கொஞ்சமாவது அதோட கம்ப்ளீட் பண்ணணுன்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன் ஹோப்ஃபுல்லி அது வரவேற்பு இருக்கும்னு நம்புறேன் அவ்வளோதான் யாருமே முயற்சி கிடையாது அது வந்து அது சில சில புரியல பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் இல்லைங்க இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க ஐவிஎஃப்ங்கிறது வந்து உலகம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் இதில் வந்து ஒரு பிரேக் த்ரூ கொண்டு வந்திருக்கு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு உலகம் பூராவே பெண்களுக்கு வந்து அந்த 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 ஐ திங்க் ஹார்மோன்ஸ் வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் லைஃப் ஸ்டைலு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது இல்லையா ஸோ அதனால வந்து எல்லாருமே ஐவிஎஃப் தான் மேக்ஸிமம் போகிறாங்க ஸோ ஐவிஎஃப்ங்கிறதே என்ன ஸோ அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அது வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி அதை ஃபியூஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபின்னு முந்தியெல்லாம் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லும் ஸோ ப்ராக்டிக்கலி மெடிக்கலி வந்து இப்படி இப்படி தான் பண்ணோம் ஆனால் அது எல்லா படத்துலேயும் கொண்டு போய் ஊசி போடுறதையும் பார்க்க இதே தான் காட்டுறாங்க நம்ம புதுசாக ஒரு முயற்சி எடுக்கணுன்னா எதாவது வித்தியாசமாக தான் பண்ணி ஆகணும் அது அது வந்து ஐ திங்க் சில பேருக்கு மொத்தம் தான் அந்த கட்ஸ் இருக்கும் நான் ஐ லைக் வாட் தி ஹெல் பண்ணாம ஆர்த்தி ஏன் அப்போ ஆர்த்தி இல்ல ஆர்த்தி இல்ல இல்ல एक्चुअली ஆர்த்தியோட வாய்ஸ் வந்து அப்போ ரொம்ப பிராப்ளம் வந்துது ஒரு கரெக்ட்டா அந்த டைம் வந்து பேசirனோ انا பேச முடியல அதனால வேற ஒருத்தவங்க பேசுறாங்க ஆ ஆ இல்லையே நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேன் நேராக போய் பார்த்து இளராஜா ராஜா பாட்டை வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம் லைசன்ஸ் வந்து காசு கொடுத்து சோனி சோனி தான் ரிலீஸே பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அவர் ஆக்சுவலி கேஸ் போடணும்னு நினச்சா சோனி மேலே தான் எடுக்கணுமே தவிர எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை யார் கரெக்டாக வந்து அந்த பேப்பர் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களோ நான் பண்ணிட்டேன் அதெல்லாம் எனக்கு தெரியல இனிமேலும் போடலாம் யாருக்கு தெரியும் சந்திப்போம் எதுவாக இருந்தாலும் சந்திப்போம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் ஏன்னா சி வியர் ஆல் அடல்ட்ஸ் அட் தி என் ஆஃப் த டே சின்ன பிள்ளைங்களை வந்து நீ பார்க்காத ஏய் நீ போ அப்படின்னு சொல்றது ஓகே பட் அந்த சின்ன பிள்ளைலையும் எனக்குமே ஞாபகம் இருக்கு ஷகிலாக்கா நான் வந்து ஐ திங்க் சம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் அந்த டைம்ல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாது இல்ல பர்டிகுலர் சேனல்ல வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவா வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம் எனக்கு என்னன்னே தெரியாது ஆனால் அது ஏதோ சம்திங் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இப்போல்லாம் தான் சோஷியல் மீடியாவில் எல்லாமே எல்லாமே தெரியுது அந்த காலத்தில் எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது ஸோ நான் எங்கள் எல்லாம் ரொம்ப ப்ரொட்டெக்டடாக இருப்பாங்க ஆனால் அது ஏதோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கத்துல தூங்கத்துலேருந்து ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாமல் டிவி ஆன் பண்ணி இது என்ன தான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம் ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான் ஞாபகப்படுத்துறது இல்லையா ஆமாம் இல்லை இப்படிலாம் நடந்துச்சுன்னு இல்லை ஸோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்ணுறது ஐ திங்க் தட் இஸ் வாட் ஐ டு வாண்ட் மாதிரி முடியல இல்லை அது சி ஒரு ப்ரொடியூசராக வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதே கஷ்டம் டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அதுக்கான நர்வஸ்னஸ் எல்லாமே இருக்கும் அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லையா இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பாரம் பெரிய பாரம் நாளைக்கு காலையில் அது என்ன ரிசல்ட்டோ அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் நார்மலுக்கு வர முடியும் அது வரைக்கும் அந்த டென்ஷன் அந்த எமோஷன் வந்து எனக்கு அழுகையும் வருது அழுகையும் வரமாட்டேங்குது ஏன்னா நான் இந்த நேரத்தில் அழுதுட்டேன்னா அது கரெக்ட் கிடையாது நான் தான் அந்த கேப்டன் ஆஃப் த ஷிப் அப்படின்னா அது போய் முட்டுதோ இல்லை வந்து அந்த டைட்டானிக் வந்து காப்பாற்றுறோமோ அந்த செகண்ட் வரைக்கும் நான் போராடி தான் ஆகணும் ஸோ நான் பிரேக் டவுன் ஆகணும்னா கூட அது விடாமல் நான் ட்ரை பண்ணுறேன் அவ்வளோதான் ஏデ இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லாமே அவேலேபிள் ஆயிருக்கு. சோ அதனால கண்டிப்பா சொல்ல முடியாது. பாத்தாங்க ஃபர்ஸ்ட் இந்த எவ்ரிபடி. ஐ மீ பட் பண்ணாங்களே கூடவே தானே இருக்காங்க. சி இன்னைக்கு அதான் சொல்றேனே. நாஜுகா சொல்றேன். அந்த காலத்துல வந்து எங்க அம்மா அப்பா வந்து அமெ அமெரிக்கால இருந்தோம் நாங்க. அப்போ இங்கிலீஷ் படிக்கலாம் கூப்பிட்டு போவாங்க. அங்கெல்லாம் எல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லயும் கிссиங் சீன் இருக்கும். அப்போ வந்து க்ளோஸ்யர் ரைஸ் க்ளோஸ்யர் ரைஸ் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து இப்படி முந்தானே எடுத்து கொடுப்பாங்க ஒன்று நானு பிரீத்தால இப்படி மூடிக்குவோம் நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும் ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னென்னா அவங்க பார்க்கக்கூடாது நமக்கு வந்து இஸ் இட் ஓவர் இஸ் இட் ஓவர் அதை முடிஞ்சிடுச்சா முடிஞ்சிடுச்சான்னு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ஃப்ரெண்ட் அமெரிக்கன் ஃப்ரெண்டு எங்கள் அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது நீ என்ன அதுக்கு அந்த கான்செப்ட் அந்த காலத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும் பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும் தெரிஞ்ச மாதிரி நம்மக்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்குறதும் தப்பான ஒரு விஷயம் அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள் ஒரு ஒரு அடல்ட்ஸ்னா என்ன பண்ணுவாங்க அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்ட்டு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க ஸோ இட்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏன்னா அவங்க வளர போகிறவங்க நம்ம வளர்ந்தவங்க வித்தியாசம் அவ்வளோதான்

எதுக்கு யோசிப்பீங்க நான் என்ன பண்றது நீங்க அந்த சக்கிலாவை ஆமா அப்படிதான் நினைக்கிறாங்க இல்ல அப்படிதான் நினைக்கிறாங்க அது அது கண்டிப்பா நான் இந்த படம் பேசும் நான் இந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதே எனக்கு கொஞ்சமாவது நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த படத்துல இருக்கும் தான் நான் இதுலதான் கொஞ்சம் நடிச்சிருக்கேன் ஸோ அது ஒன்று தான் பட் மற்றபடி இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ இருக்கிற காமெடியன்ஸ்க்கு நான் வயசுல பெரியவர் அவங்களுக்கு ஜோடியாக பண்ண முடியாது கவுண்டமணி டைம் அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படியும் பண்ண முடியாது ஸோ நான் ரெண்டும் கெட்ட டைம் வந்து செவன்ட்டீஸில் போறது தான் என் தப்பு இல்லை இப்போ எல்லாம் கரெக்டாக அக்கா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க இப்போ ஒரு குட்டி ஊர்வசி இண்டஸ்ட்ரிக்கு கிடச்சிட்டாங்க ஆனால் அதை யூஸ் பண்ணணும் திரும்பியும் வந்து நீங்க கேரளால இருந்து கர்நாடகால இருந்து மட்டும்தான் கூட்டிட்டு வந்து நான் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது அதுதானே உண்மை அது அவங்களுக்கே தெரியும் அதுதானே உண்மை அவங்களுக்கே தெரியுமே மம்முட்டி சார் மோகன்லால் லால் சாருக்கே நல்லா தெரியும் வெள்ளிக்கிழமை ஷகிலா கா படம் வருதுன்னா டிஸ்ட்ரிப்யூட்டர்ஸ் தள்ளுவாங்க இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரிஞ்சு நானே கேள்விப்பட்டிருக்கேன் குழந்தையில

ஒரு ரீசனபிள் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வரும் இல்லையா நாங்கள் சும்மா எடுக்கிறோன்றதுக்கு காசை செலவு பண்ணி ஐநூறு ஸ்க்ரீன் போடுறோம் அது பெரிய படங்களுக்கும் நிறைய அப்படி தான் பண்ணுறாங்க அதெல்லாம் தேவையில்லை இந்த படத்துக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன் மெயின் சென்டர்ஸில் போடுறோம் கரெக்டான ஷோ டைமிங்ஸ் போடுறோம் மேட்னி நைட் ஷோ இன்னும் வசதியாக இருக்கும் ஏன்னா ஒரு நம்ம கண்டென்ட்டும் ஒரு அடல்ட் கண்டென்ட் போது இந்த யங்ஸ்டர்ஸும் போகணும் எல்லாமே இருக்குது ஸோ கண்டிப்பாக எல்லா மல்டிபிளெக்ஸஸ்லயும் வருது பிவிஆர் டோட்டல் கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு வி ஹவ் டேக்கன் அண்ட் டைரக்ட் டிஸ்ட்ரிபியூஷன் தான் நம்ம பண்றோம் லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்துடும் அண்ட் ப்ராப்பராக வந்துடும் அதை நீங்க தான் போய் அதை பார்த்து நீங்கள் அதான் சொல்றேன் நீங்க நினைச்சா நாங்கள் வந்து ஜெயிக்க முடியும் ஜோவிகா வந்து எனக்கு ஐ எனக்கு தெரியல தமிழை பொறுத்த வரைக்கும் சத்தியமா இன்றைக்குமே வந்து எவ்ரிடே ஒரு ரெண்டு படம் ஜோவிகா வச்சு ஒரு நல்ல கதை தான் சொல்கிறாங்க லைனு கேட்கும் போது எனக்கு ரொம்ப அழகான ஒரு கதையாக இருக்கு ஆனால் அது ரெண்டாவது மூணாவது படமாக இருக்கணும் இன்ட்ரொடக்ஷனுக்கு எடுத்த உடனே அந்த மாதிரி படம் வந்து நாம் வந்து ஜோவிகாவை வந்து கொண்டு வர விரும்பல மாட்டி விட விரும்பல தப்பாயிடும் ஒரு பாரம் ஆயிடும் அவ்வளோ தேவையில்லை ஒரு ரெகுலர் படத்துல ஹீரோயினா உள்ளே இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணா பண்ணால் அது மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை ஸோ மக்கள் ஃபஸ்ட்டு வந்து அவளை வந்து ஒரு ரெகுலர் ஃபிலிமில் பார்க்கணுன்றதுக்காக நல்ல படத்துக்காக ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒரு ஹீரோ படம் எனி திங் ஃபைன் கரெக்டான இன்ட்ரொடக்ஷனுக்காக தமிழில் வெயிட்டிங் தெலுங்குல பண்ணுறாங்க அது நடக்குது பட் இது இதுக்காக நாங்கள் வெயிட்டிங் ஸோ அகெயின் தமிழ் ஹீரோயின்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுங்க அதையும் தான் திரும்பி சொல்ல வேண்டியதாக இருக்குது திரும்பியோ எங்கேயோ தான் போகிறாங்க நான் என்னங்க பண்றது இது வந்து விஜய் வந்தப்போ நான் சொல்கிறேன் விஜய் சேதுபதி பையனை பற்றி நான் பார்த்தேங்க உடனே சொல்கிறேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாராக மாறுறதுக்கான அறிகுறி தான் அது உண்மையாக சொல்கிறேன் ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைமில் இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அப்படி தான் எனக்கு தோணுச்சு விஜய் படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆப்னாப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம் விஜய் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையா சம்திங் அந்த டைம்ல தேவா ஐ திங்க் ஏதோ ஒன்னு வந்திருந்தது சந்திரலேகா வந்த டைம்ல அப்போ சத்தியமா கொசு இப்படி அடிக்கிறாங்க அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க விஜயோட பேச அத நான் கண்ணால பாத்துருக்கேன் காதால கேட்டிருக்கேன் விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா ஒரு வருங்கால ஒரு முதல்வராக பார்க்குற அளவுக்கு ஒரு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருனா அதுதான் சினிமா அதுதான் தமிழ்நாடு மக்கள் அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க அது முயற்சி மட்டுமே திருவனையாக்கும் சூர்யாவுக்கு வந்து நான் சொல்றது என்னென்னா அதை மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவை விட பெரிய ஹீரோவாக வரணும் அதே தான் ஜோவிக்காக்கும் என் நயன்தாரா வந்த புதுசுலையோ இல்லை த்ரிஷா வந்த புதுசுலையோ யாரும் நீங்கள் எல்லாரும் எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க இப்போ பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும் அந்தந்த ஏஜ் வளரட்டும் எல்லாருமே அந்தந்த ஏஜ்ல இருந்து வளர்ந்து ஒரு வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு வெற்றி ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும் அப்புறம் வயசாயிடுச்சுவிங்க சின்ன வயசுல வந்தா இப்படி சொல்வீங்க கொஞ்சம் இதோ வந்தா எதான ஒன்று சொல்றீங்க என்ன பண்றது சொல்லுங்க